Doctor Ajay Kumar ji, Kanimozhi ji, Selva Perunthagai ji, S. Rajesh Kumar ji, candidate Robert Bruce, leaders from the India Alliance sitting on the stage, dear Tamil brothers and sisters, friends from the media, I'd like to welcome all of you to this meeting.
அன்பிற்குரிய அஜய்குமார் அவர்களே, அன்பிற்குரிய அஜய்குமார் அவர்களே, அன்பிற்குரிய கனிமொழி அவர்களே, அன்பிற்குரிய செல்வ பெருந்தகை அவர்களே, அன்பிற்குரிய ராஜேஷ்குமார் அவர்களே, வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோரையும் அன்போடும் மகிழ்வோடும் வரவேற்கிறேன்.
First of all, I really, really love coming to Tamil Nadu.
எல்லாவற்றிற்கும் முன்பாக நான் உள்ளபடியே தமிழ்நாட்டிற்கு ஒவ்வொரு முறை வருகின்ற போதும் நான் அதை அன்போடு நேசிக்கின்றேன்.
Please notice, I did not say I like coming to Tam- Tamil Nadu. I said I love coming to Tamil Nadu.
நான் தமிழ்நாட்டை நேசிக்கிறேன், மனமாற நேசிக்கிறேன்.
Because I don't just like the people of Tamil Nadu, I love the people of Tamil Nadu.
நான் தமிழ்நாட்டு மக்களை என் நெஞ்சம் நிறைந்த அன்போடு நான் நேசிக்கிறேன்.
And for me, the people of Tamil Nadu, the culture, the history, the language is the biggest teacher.
என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்கள், அவர்களுடைய பண்பாடு, அவருடைய கலாச்சாரம், அவருடைய மொழி என்னை மிகவும் மிகவும் ஈர்த்த ஒன்று.
So whenever I want to understand India, I look at the great Tamil poets. Of course, I don't speak your language, but I read your history, your great kings, your great tradition, the relationships and influence you had in the rest of the world. And it acts for me Like a mirror through which I can understand India.
எப்பொழுதெல்லாம் இந்தியாவை புரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் தமிழ்நாட்டை பார்க்கிறேன். அதனுடைய கலாச்சாரம், அதனுடைய தொன்மையான பண்பாடு, அதனுடைய அற்புதமான கவிஞர்கள், அவர்களுடைய சிந்தனையின் தாக்கம், இவைகளெல்லாம் இந்த மொழியினை நான் படிக்கவில்லை என்றாலும் கூட அவருடைய சரித்திரத்தை நான் படித்த காரணத்தினால் இந்தியாவை பார்க்கின்ற வேளையிலெல்லாம் தமிழ்நாட்டை பார்த்து தமிழ்நாடு இந்தியாவை பிரதிபலிக்கின்ற ஒரு அற்புதமான கண்ணாடியாக அதனை நான் பார்க்கிறேன்.
You have given giants to the world like Periyar,
நீங்கள் உலகத்திற்கு மிகப்பெரிய ஜாம்பவானை பெரியாரை போன்ற பேர் ஆளுமைகளை இந்த மண்ணுக்கு தந்திருக்கிறீர்கள்.
Annadurai, Kamaraj, Kalaignar.
பெருந்தலைவர் பெருந்தலைவர் காமராஜரை போன்றவர்கள், கலைஞரை போன்றவர்கள், இன்னும் ஒப்புயர்வற்ற தலைவர்களை எல்லாம் இந்த மண்ணுக்கு நீங்கள் அளித்திருக்கிறீர்கள்.
I could spend the whole meeting talking about Periyar ji, Annadurai ji, Kamaraj ji, Kalaignar ji.
இந்த கூட்டத்தை முழுமையுமே பெரியாரை பற்றியும் அண்ணாவை பற்றியும் தலைவர் காமராஜரை பற்றியும் கலைஞர் அவர்களை பற்றியும் நான் முழுமையாக பேசிக் கொண்டிருக்க முடியும்.
And you have shown the rest of the country how to walk on the path of social justice.
நீங்கள் சமூக நீதியின் பாதையிலே எப்படி நடப்பது என்பதை இந்த நாட்டுக்கே தமிழகத்து மக்கள் தான் அதை தெரிவிக்கப்படுத்திருக்கிறீர்கள்.
So when it was decided to start the Bharat Jodo Yatra, we started in Tamil Nadu.
எனவேதான் பாரத் ஜோடோ யாத்திரையை நான் ஆரம்பிக்கும் போது தமிழகத்திலிருந்து அந்த யாத்திரையை துவங்க வேண்டும் என்று நான் நினைத்தேன்.
And we walked from Tamil Nadu to Kashmir, four thousand kilometers, fighting for the ideas that these great leaders fought for.
அதனால்தான் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நாலாயிரம் கிலோமீட்டர் தூரம் நடந்து இந்த மாபெரும் தத்துவங்களை இந்த மண்ணின் மக்களுக்கு சொல்வதற்காக நடந்தோம்.
And for me, whenever I come to this great land, I come here with humility and with my head bowed to your past and your tradition.
எப்பொழுதெல்லாம் இந்த மண்ணுக்கு வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் உங்களது கலாச்சாரத்திற்கும் உங்களது பண்பாட்டிற்கு முன்பும் நான் தாழ்மையுடன் தலைவணங்கித்தான் வருகிறேன்.
Because the only thing that a person like me can do is learn from your tradition and your history.
இந்தியாவிலே இந்த ஒரு மாநிலத்திலிருந்துதான் எல்லோரும் நிறைய செய்திகளையும் பண்பாட்டு தரவுகளையும் படிக்க முடியும்.
At the same time, the Tamil people All of them have always showered love and affection on me and my family.
நான் எப்பொழுதெல்லாம் வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் தமிழகத்து மக்கள் நெஞ்சம் நிறைய அன்பை என் மீது சொரிந்திருக்கிறார்கள், என்னை நேசித்திருக்கிறார்கள்.
And I have never seen this to be a political relationship.
இதை போன்ற ஒரு அருமையான உறவை நான் எங்கேயும் பார்த்ததில்லை.
For me, this is a family relationship, a loving relationship. It's not a political relationship. It can never be a political relationship.
என்னை பொறுத்தவரை தமிழகத்து மக்களிடம் நான் கொண்டிருக்கின்ற உறவு ஒரு அரசியல் உறவல்ல, அது ஒரு குடும்ப உறவு. அவர்களை நான் ஆத்மார்த்தமாக நேசிக்கின்ற உறவு.
So, when I see the farmers of Tamil Nadu protesting in Jantar Mantar, their pain is my pain.
அவர்கள் இந்த மண்ணினுடைய விவசாயிகள் ஜந்தர் மந்தர் என்ற இடத்திலே அவர்கள் போராட்டம் நடத்துகின்ற போது என்னுடைய உறவினர்களே அங்கே போராடுகின்ற போன்ற ஒரு நிலையை நான் உணர்ந்தேன்.
Today, there is an ideological battle taking place in India.
இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு பெரிய தத்துவ போர் நடந்து கொண்டிருக்கிறது.
On one side are the ideas of Periyar, social justice, freedom and equality. And on the other side are the ideas of the R S S, Mister Narendra Modi and his government.
ஒரு புறம் தந்தை பெரியாரை போன்ற தலைவர்கள் போதித்த சமூக நீதி, சமத்துவம், விடுதலை. மறுபுறம் நரேந்திர மோடியை போன்றவர்கள் கொண்டாடுகின்ற வெறுப்பும் துவேஷமும்.
Narendra Modi says, one nation, one leader, one language.
Narendra Modi சொல்லுகிறார், இது ஒரே நாடு, ஒரே தலைவர், ஒரே மொழி என்று சொல்லுகிறார்.
The Tamil language is no less than other, any other Indian language.
இந்தியாவில் இருக்கிற எந்த மொழியை விட தமிழ் மொழி எந்த விதத்திலும் குறைந்த மொழி அல்ல.